ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் கூட புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு ஆராதனை செய்கிறோம். அநேக நேரங்களில், ஞாயிற்றுக்கிழமைகளில், எல்லா நேரங்களிலும் ஆராதனை செய்கிறோம். ஆனாலும் இந்த வேத வசனத்தில் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் புத்தியுள்ள ஆராதனை செய்ய வேண்டும் என்று பவுல் விரும்பிதான் இந்த வேத வசனத்தில் எழுதியிருக்கிறார். அதுபோல் நாம் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருக்கு புத்தியுள்ள ஆராதனை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி புத்தியுள்ள ஆராதனை செய்ய வேண்டும் என்று இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முதலாவதாக நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய சரீரங்களை நாம் பரிசுத்தமாய் வைத்திருக்க வேண்டும் என்று அநேக காரியங்களை அநேகர் பரிசுத்தம் செய்வதற்கு அநேக வாசனை பொருட்களை பயன்படுத்துகிறார். அப்படி அல்ல, நாம் பரிசுத்தமாய் வாழ்வதென்றால் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். பாவத்தை நாம் செய்யாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தத்தை நாம் காத்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வேதவசனத்தில் சொல்லியிருக்கிறது. சரீரங்களை பரிசுத்தமும் அடுத்ததாக தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஆண்டவருக்கு முன்பாக பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். நம் கண்களினால, நம்முடைய கரங்களினால, நம்முடைய செயல்களினால, நம்முடைய சிந்தனையினால செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களாக நாம் செய்யும்போது அதை நாம் ஆண்டவருக்கு பலியாக ஒப்பு கொடுப்பதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும்போது, நம்முடைய சரீரங்களை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும்போது, நம்மை ஆண்டவருக்கு பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனையாக இருக்கிறது. இந்த சபைகளில் நாம் ஆராதனை செய்கிறோம், பாடல்களை பாடுகிறோம், அநேக பாடல்களை நாம் பாடுகிறோம். அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனை அல்ல. நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் நம்மை ஜீவ பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது அதை தான் தேவன் சொல்லுகிறார். பவுல் இதை நமக்கு புத்திமதியாக சொல்லுகிற காரியம், ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்று. இப்படிப்பட்ட ஆராதனை நாம் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருக்கு செய்யும்போது அதை தேவன் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நம்மை ஆண்டவர் நம்முடைய ஆராதனைகளை அங்கீகரித்துக் கொள்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அநேக ஆராதனைகளை நாம் செய்தாலும் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை என்னவென்று இந்த ரோமர் 12:1 சொல்லப்பட்ட பிரகாரம் நம்முடைய சரீரங்களை நாம் ஒவ்வொரு நாளிலும் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுக்கு ஜீவ பலியாக நம்மை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும் போது தான் அது புத்தியுள்ள ஆராதனையாக இருக்கிறது என்று பவுல் நமக்கு சொல்லியிருக்கிறது போல நாம் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமான அந்த புத்தியுள்ள ஆராதனையை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பவுல் சொல்லியிருக்கிறது போல எங்களுடைய சரீரங்களை இந்த புதிய நாளில கூட நாங்கள் பரிசுத்தத்தோடும் ஜீவ பலியாக உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய இந்த புத்தியுள்ள ஆராதனையை நீர் ஏற்றுக்கொள்வீராக. நாங்கள் எப்போதும் உமக்கு பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் எங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.